الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. عن عبد الله بن عمرو رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ليس الواصل بالمكافي، ولكن الواصل الذي إذا انقطعت رحمه وصلها. رواه الترمذي أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயத்திற்கு கூறிய பல்வேறு அறிவுரைகளிலே உறவினர்களோடு சேர்ந்து வாழ வேண்டும், அவர்களோடு இணங்கி போக வேண்டும், சொந்த பந்தங்களிலே ஒருவருக்கொருவர் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மனஸ்தாபம் ஏற்பட்டு அவர்கள் பிரிந்திருந்தாலும் கூட மிக விரைவிலேயே அவர்கள் இணைந்து போய்விட வேண்டும். இது போன்ற காரியங்களை செய்வதனால் என்ன நன்மைகள் கிடைக்கிறது என்பதை பல்வேறு ஹதீஸ் நூற்களிலே நபிகளாருடைய பொன்மொழிகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த வரிசையிலே நேற்றைய தினம் இந்த ஃபஜ்ருடைய வேளையில் சொல்லப்பட்ட ஒரு நபிமொழியிலே மூன்று காரியங்கள், அந்த மூன்று காரியங்கள் மூன்று குணங்கள் யாரிடத்தில் இருக்கிறதோ அவருக்கு ரப்புல் ஆலமீன் கேள்விகளை லேசாக்கி வைக்கிறான், சுவர்க்கத்திலே நுழைவிக்கிறான் என்று கூறிய அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதில் முதலாவது விஷயமாக உறவினர்களோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்பதை போதித்திருக்கிறார். பொதுவாகவே குர்ஆனிலும் ஹதீஸிலும் சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தால் அது மூடலாக மறைமுகமான வாசகத்தின் மூலமாக இருந்தால் அதனுடைய விரிவான விளக்கங்கள் வேறு வசனங்களிலே வேறு நபிமொழியிலே சொல்லப்படுவதுண்டு. அந்த அடிப்படையில் உறவினர்களோடு சேர்ந்து வாழுதல் என்றால் என்ன? எல்லாருமே உறவினர்களை சேர்ந்துதானே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இதுல என்ன புதிதாக ஒரு அம்சம் இருக்கிறது என்ற சந்தேகங்கள் பொதுவாக எல்லோருக்குமே எழுவது நியாயமான ஒன்றுதான். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை விளக்குகிறார்கள்.
லைசல் வாசிலு பில் முகாஃபி, உறவினர்களோடு சேர்ந்து வாழ்பவன் என்பவன் பிரதியாக செய்பவன் அல்ல, கைமாறு செய்பவன் அல்ல என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். என்னுடைய உறவுக்காரர்களிலே ஒருவர் என் மீது பாசத்தோடு இருக்கிறார், எனக்கு உதவி செய்கிறார், எங்களுடைய வீட்டுக்கு வருகிறார், நானும் அவரின் மீது பாசத்தை செலுத்துகிறேன், அவருக்கு உதவி செய்கிறேன், அவருடைய வீட்டுக்கு போகிறேன். இப்படி கைமாறாக என்னுடைய உறவினர்களில் யாரிடத்திலே இருந்து எனக்கு உபகாரமும் உதவியும் கிடைக்கிறதோ அவருக்கு நான் திருப்பி உதவி உபகாரமும் செய்தால் இதற்கு பெயர் மாத்திரம் உறவினர்களை சேர்ந்து வாழுதல் என்பதல்ல. உறவினர்களிலே சில நேரங்களிலே சிலர் செல்வந்தர்களாக இருப்பார்கள், ஏழைகளுக்கு உதவி செய்து கொண்டே இருப்பார்கள், உறவினர்களான ஏழைகளுக்கு. அப்போது அந்த செல்வந்தர்களின் மீது ஒரு மதிப்பு, மரியாதை, கண்ணியம், பாசம் இதுவெல்லாம் ஏற்படுவது இயல்புதான். ஆனால் அதே நேரத்தில் இந்த மனிதருக்கு ஏழையான உறவினர்களும் இருப்பார்கள், அவர்களை கண்டுகொள்ளாமலே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இதைத்தான் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உறவினர்களை சேர்ந்து வாழுதல் என்றால் லைசல் வாசுலு பில் முகாஃபி, பிரதி உபகாரமாக செய்யக்கூடிய இந்த அமைப்பிற்கு பெயர் உறவினர்களை சேர்ந்து வாழுதல் என்பதல்ல. வலாக்கின்னல் வாசில அல்லதி இதன் கதஅத் ரஹிமுஹு வசலஹா, ஒரு உறவினர் இவனோடு சண்டை வளர்க்கிறார்கள், இவனோடு கருத்து வேறுபாட்டிலே இருக்கிறார்கள், இவனை பற்றி எப்போதும் அவதூறாக குறையாக பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இப்படி யார் உறவை துண்டித்து வாழ்கிறார்களோ அவர்களோடு போய் சேர்ந்து வாழ்வதற்கு பெயர்தான் உறவுகளை சேர்ந்து வாழுதல் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். இது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. விசாலமான மனது உள்ளவர்களால் மாத்திரமே இதை செய்ய முடியும். என்னுடைய உறவினர்களிலே நான் செய்யாத தவறை என்னுடைய உறவினர்களில் ஒருவர் சொல்லிக்கொண்டே இருக்கிறார், என்னை கேவலப்படுத்திக் கொண்டே இருக்கிறார், அவமானப்படுத்திக் கொண்டே இருக்கிறார், என்னுடைய குடும்பத்தை பற்றி மோசமாக பழித்துக் கொண்டே இருக்கிறார். அவரிடத்திலே சென்று நாம் எப்படி பேசுவது, அவருடைய வீட்டிற்கு எப்படி செல்வது, அவர்களோடு எப்படி உறவாடுவது என்பன போன்ற எண்ணங்கள் நம்முடைய உள்ளத்திலே வரும். ஆனால் அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யார் இது போன்ற தவறான காரியங்களில் ஈடுபடுகிறார்களோ அவர்களுடைய வீட்டிற்கு தான் நீங்கள் அடிக்கடி செல்ல வேண்டும், அவர்களிடத்திலே தான் பேச வேண்டும், உண்மை நிலை என்ன என்பதை சொல்ல வேண்டும். இது போன்ற சூழ்நிலைகளில் இருந்தால் இதற்கு பெயர்தான் உறவுகளை சேர்ந்து வாழுதல். வலா கிண்ணல் வாசில அல்லதி, உறவுகளை சேர்ந்து வாழ்பவன் யாரென்றால் இதன் கசாஅத்து ரஹிமுஹு, அவனுடைய உறவு துண்டித்து போனாலும் வசலஹா, இவன் அந்த உறவோடு சேர்ந்து இருப்பான். அதற்கு பெயர்தான் உறவுகளை சேர்ந்து வாழுதல் என்று அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் தரக்கூடிய இந்த நபிமொழி திர்மிதி ஷரீஃபில் இடம்பெற்றிருக்கிறது. அப்துல்லாஹி இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த நபிமொழியை அறிவிக்கிறார்கள். அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த உயர்தரமான போதனையை உறவுகளை சேர்ந்து வாழுதல் என்பதற்கான வழிகாட்டுதலாக தருகிறார்களோ அதை நாமும் எடுத்து நடப்பதோடு உலக முஸ்லிம்களும் பின்பற்றி வாழ்வதற்குண்டான தௌஃபீக்கை ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக.